நண்பர்களே, வருகின்ற 2026இல் மாசி மகம் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். தமிழ் மாதங்களிலே மிகவும் சிறந்த மாதம் மாசி மாதம். இம்மாதம் நீராடலுக்கு உகந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. காரணம், இம்மாதத்தில் மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வருவதுதான். மாசி மகம் நாளில் விரதம் இருந்து குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வணங்கி பலவிதமான தானங்கள் செய்வதன் மூலம் சுபகாரிய தடைகள் நீங்கி நன்மைகள் நடைபெறும், கோடீஸ்வர யோகமும் தேடி வரும் என்பது நம்பிக்கை. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற 2026இல் மார்ச் 3 செவ்வாய்க்கிழமை 2026 அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த புனித நாளில் நீங்கள் விரதமிருந்து பூஜைகளை மேற்கொள்ள உகந்த நேரம், அதாவது மகம் நட்சத்திரம் தொடங்கும் நேரம் காலை 10:21 தொடங்குகிறது. தொடங்கும் நாள் மார்ச் 2, 2026. அதன்பின் மகம் நட்சத்திரம் முடிவடையும் நேரம் காலை 10:01 நிறைவு பெறுகிறது. நிறைவு நாள் மார்ச் 3, 2026. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாசிமக திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோள் இருக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிற நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.